ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்பிக்கை வை அப்படின்ற நம்ம சேனலில் இன்னைக்கு ஒரு பொருளை மதிப்பு கூட்டுதல் மூலிமா எப்படி பல மடங்கு லாபம் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா பீர்க்கங்காய்ங்க. நம்ம சாப்பாடுக்கு எடுப்போம் பார்த்தீங்களா பீர்க்கங்காய். அந்த பீர்க்கங்காயை விலை மதிப்பு கூட்டுதல் மூலிமா எப்படி நம்ம வந்து ஒரு மடங்கு லாபத்துலேருந்து பல மடங்கு லாபம் எடுக்கலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because நம்மளுடைய பேஜில் இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக support பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? பீர்க்கங்காய் இது எப்படி வந்து விலை மதிப்பு கூட்டுதல் மூலிமா நம்ம அதிகமாக லாபம் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஃபுட்டுக்காக யூஸ் பண்ணுறது வந்து வீணளிப்பீங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஃபுட்டுக்காக நம்ம வீட்லேயே வந்து காய்கறிகள் நிறைய வாங்கிட்டு வரோம், அத்தனையும் சமைச்சிடுறோமா, பாதிக்கு பாதி தூக்கி தான் போட போகிறோம். ஸோ நம்மளுடைய ஃபுட்டுக்கு தேவைக்கேற்ப மிச்சம் மீதி இருக்கிறத தான் பார்த்திங்கன்னா ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துறதுக்குன்னு தனியாக விவசாயம் பண்ணுறாங்க. சரிங்களா? நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸில் பார்த்தீங்கன்னா பீர்க்கக்காயோடைய விலை ஒரு கேஜி மினிமம் 100 ரூபாயை தொடுங்க. அதுக்கு மிச்சம் நான் பார்த்தது கிடையாது. அதுக்கு ஒரு கிலோ 100 ரூபாயே நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஒரு கிலோவுக்கு எத்தனை காய் நிற்கும்? ஒரு சின்ன காயாக இருந்தால் 10 காய் கூட நிற்கும். அந்த 10 காயோடைய மதிப்பு ஹை ரேட்லேயே வச்சுக்கோங்க, ஒரு கிலோ மினிமம் 100 ரூபாய். சரிங்களா? 10 காயோட விலை. ஆனால் அந்த காயை நீங்கள் அப்படியே நல்லா வெயிலில் உலர்த்திட்டீங்க அப்படின்னா அந்த 10 காயோட மதிப்பு 2000 ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். எப்படி தெரியுங்களா? ஸ்கின் கேருக்கு ஒரு மெயினான ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னா பீர்க்கங்காயோடைய நார். அது தேய்ச்சி குளிக்கிறப்போ ஸ்கின்ல இருக்க அரிப்பு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாமே கிளியர் ஆகுது அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். அதுக்கு அந்த பச்சை பீர்க்கங்காய் நம்ம ஃபுட்டுக்கு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதை நிழலில் காய வச்சுட்டு மேலே இருக்க அந்த ஓடை தட்டி எடுத்துட்டோம்னா உள்ள அந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, அது scrub மாறிடுது. கடைங்களில் ஒரு ஜஸ்ட் ஒரு heart and shape, round shape தான் இருக்கும். அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் விற்கும். இவ்வளோ லென்த்து, ஒரு முழம் கூட வேணாம், ஒரு பாதி முழம் பீர்க்கங்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்கலாம். ஸோ 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குகிற அந்த 10 பீர்க்கங்காயை நீங்கள் 2000 to 3000 ரூபாய் வரலும் விற்கலாம், ஒரே ஒரு கிலோலேருந்து. இந்த மாதிரி தான் பிஸ்னஸை வந்து மதிப்பு கூட்டுதல் மூலியமாக நம்ம வந்து அதிக லாபத்தை எடுக்க முடியும். ஸ்கின் கேருக்கு பவுடராகவும் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நலங்கு மாவுலலாம் அந்த பீர்க்கங்காய் பொடியோடைய பவுடரை மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்கு, குளியலுக்குலாம் யூஸ் பண்ணோன்னா அவ்வளோ க்ளோயிங்காக இருக்குங்க. ஸோ அதை அரைச்சி அப்படியே வந்து பவுடராகவும் வந்து மூவ் பண்ணுறாங்க.
ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு மூவ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய ஃபுட்டுக்கு தேவைக்கேற்ப மிச்சம் இருக்க பீர்க்கங்காயை இந்த மாதிரி விலை மதிப்பு கூட்டுதல் மூலிமா நம்ம பல மடங்கு லாபத்தை எடுக்கலாங்க. நம்மளுடைய வில்லேஜ் சைடெலாம் பார்த்தோம்னா பீர்க்கங்காய் தோட்டமே போட்டிருப்போம் வச்சுக்கோங்களேன். சீசன் வரலும் பறிப்பாங்க, மிச்சம்லாம் அப்படியே விட்டுருப்பாங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா வீணாக காஞ்சு கிடக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து சேலுக்கு கொடுத்தோம்னா நம்ம தாங்க லட்சாதிபதி. அந்த அளவுக்கு அது வந்து லாபத்தை நம்ம எட்டி பார்க்கலாம். அதெல்லாம் சரி, விற்கலாம் விற்கலான்றீங்க, யார் வாங்குவாங்க அப்படின்றத உங்களுடைய கேள்வி. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, வீதிக்கு வீதிக்கு வந்து மளிகை கடை இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே நம்ம மூவ் பண்ணலாம். நம்ம தாங்க இறங்கி போய் மூவ் பண்ணணும். அதை விட்டுட்டு உக்காந்த இடத்துல இருந்தே எப்படி பண்ண முடியும் எப்படி பண்ண முடியும்னா உட்காந்த இடத்துல இருந்தே பண்ண முடியும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம தான் நம்மளுக்கான ப்ராடக்டை மார்க்கெட்டிங் கொடுக்கணும். உழைச்சி சம்பாதிக்கணும். இதுக்கு எதுக்கு தயக்கப்படணும் வெக்கப்படணும், அசிங்கம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நாங்கள் இதில் ப்ராடக்டை சேல் பண்ணுறோம், நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு நம்ம தான் நம்மளுடைய பொருளை மார்க்கெட்டிங் பண்ணணும். இதில் எந்த தப்பு இல்லை. நம்ம ஒன்றும் தப்பாக எடுத்துகிட்டு போகிறது கிடையாது இல்லைங்களா. நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் மூலிமா நம்ம வந்து வியாபாரத்துக்கு எடுத்து வரோம். நீங்கள் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் விற்கலாம். உங்கள் சின்ன சின்ன பக்கம் பக்கம் கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் விற்கிறது மெயினான ஒன்றுங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மேக்ஸிமம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்களே கிடைக்காது. நீங்கள் அந்த டார்கெட் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன மளிகை கடையில் நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா உங்களுடைய லாபம் வந்து நல்லாவே கூடும். சரிங்களா? உங்களால் அதிகமாகவும் லாபம் எடுக்க முடியும். மெடிக்கல் ஷாப்பில் விற்கலாம், ஃபேன்சி ஸ்டோரில், இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பீர்க்கங்காய் scrub இருக்குது, ஸ்கின் கேருக்கு இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஜஸ்ட்டு அது ஒரு பேக்கிங் போட்டுட்டு அதுக்கான ஸ்கின்க்கான பெனிஃபிட் என்ன, மொத்த பீர்க்கங்காயோட ஸ்க்ரப்போட பெனிஃபிட் என்னன்றது நீங்கள் ஒரு லேபிள் போட்டிங்கன்னா ஒரு பிராண்டு உருவாயிடுதுங்க. சரிங்களா? உங்களுடைய பேரில் ஒரு லேபிள் அடிச்சிட்டிங்கன்னா ஒரு பிராண்டு உருவாயிடுது. எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க தெரியுமா? நீங்கள் இப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். பீர்க்கங்காய்க்கு இங்கிலீஷில் என்னன்றது எனக்கு தெரியல. பீர்க்கங்காய் ஸ்க்ரப்புனே போடுங்க. இப்போல்லாம் கூகுளில் எதை பேசினாலும் தான் வருது. போட்டு பாருங்கள் அது எவ்வளோ ரேட் விற்குதுன்ட்டு. நீங்களும் அச்சோ இவ்வளோ ரேட்டா அப்படின்றது தான் இருக்கும். இதை வீட்டில் இருந்தபடியே இப்போ நான் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரியும் சேல் பண்ணலாம். எப்படி அப்படின்றது நிறைய பேருக்கு கொஷின் மார்க்காக இருக்கும். இப்போ நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன், இப்போ என்கிட்ட பீர்க்கங்காய் scrub அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் போட்டுட்டேன்னா 10 பேர் பார்க்குறாங்கன்னா அட்லீஸ்ட் அதில் ஒருத்தருக்குனா வேணும், தேவைப்படுங்க. இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வந்து என்கிட்ட என்கொயரி வருவாங்க. அதுதான் நான் வீட்டில் இருந்து வீடியோ போடுறேன். இப்போ யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். இதை நான் இன்ஸ்டாகிராமில் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலாம், என்னுடைய வாட்ஸ்அப்பில் போடலாம். என்னை சுற்றி இருக்கவங்க இந்த வீடியோவை பார்ப்பாங்க. நாளுக்கு நாள் ஒவ்வொன்றை பற்றியும் மக்கள் தெரிஞ்சுட்டு வர வர இந்தந்த ப்ராடக்ட் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்றது சர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டெய்லி பேஸில் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. பழசாக இப்போ ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் மட்டும் யூடியூப் ஆகட்டும், கீழே வந்து அந்த டைப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் இது அவைலபிள் இருக்குது, இந்த scrub அவைலபிள் இருக்குது, scrub scrub ஸ்க்ரப்புன்னு நீங்கள் வந்து டெய்லி பேஸில் வீடியோ போட்டு இருந்தீங்கன்னா என்றைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருத்தர் சர்ச் பண்ணுவாங்க. அப்போது உங்களோட இது மெயினில் காமிக்கும். ஒரு 40 பேர் காமிக்குதுன்னா அது 20 இமேஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட இதில் காமிக்கும். அப்படின்றப்ப அவங்களுக்கு கிளிக் ஆகும், இவங்க நிறையா போட்டிருக்காங்களே, இவங்களை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்மளை நோக்கி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யூடியூப்பில் வீட்டில் இருந்தபடியே மணி சம்பாதிக்கலாம், ஃபேஸ்புக்கில் வீட்டில் இருந்த மணியே மணி சம்பாதிக்கலாம், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், இப்படி மெயினான 4 பிளாட்ஃபார்ம் இருக்குது. வீட்டில் நான் உட்காந்து எப்படி பேசிகிட்டு இருக்கணும் அதுபடி நீங்களும் வீட்டில் உட்காந்தபடியே தாராளமாக மணி ஏர்ன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு மெயினான டேட்டா உங்ககிட்ட இருக்குது. உங்களை சுற்றி இருக்கவங்களுடைய சேவ் கான்டாக்ட்ஸில் நீங்கள் போடுங்க, ஒவ்வொன்றா போடுங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்கள் பிஸ்னஸ்க்குன்ட்டு. யூடியூப்பில் அக்கௌண்ட் இருக்கா, இப்படி நீங்கள் நான் எப்படி பேசிகிட்டு இருக்கேன் அதே மாதிரி நீங்கள் பேசி பதிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் போடுங்க. இப்படி ஒவ்வொன்றா தாங்க எடுத்துகிட்டு போக முடியும். அதை விட்டுட்டு 2 நாள் போட்டுட்டு என்னால் முடியல, எனக்கு எதுவுமே வரலன்னா வந்துடாது, சரிங்களா? நாளுக்கு நாள் கஷ்டப்படணும். மற்றது கஷ்டப்படுறமோ தெரியல, இதில் வந்து ஒரு கொஞ்ச நாள் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே அழகாக நிம்மதியாக திருப்தியாக நம்மளுடைய ஓன் பிராண்டில் நம்ம பிஸ்னஸ் மூவ் பண்ணிக்கிட்டு மன நிறைவாக இருக்கலாங்க. பிளாட்ஃபார்ம் இந்த 4 ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப், இந்த 4 பிளாட்ஃபார்மும் பெரிய பிக்கஸ்ட் support ங்க. வீட்டில் இருந்தபடியே அழகாக மணியை ஏர்ன் பண்ணிட்டு போகலாம். இப்போது இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 430 சப்ஸ்கிரைபர்ஸ் பக்கம் இருக்காங்க. எப்படி எனக்கு வந்தாங்க? தானாக வந்துட்டாங்களா? நான் பேசுகிறது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், சரிங்களா? என்னுடைய ப்ராடக்ட் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இப்படி நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோவாக வந்து பேசி போட்டுட்டு வர வர தான் அவங்க வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, சரிங்களா? இந்த பேஜில் ஒரு 430 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இப்படி தாங்க நீங்களும் கஷ்டமே கிடையாது. நம்ம சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறது. ஸ்டேட்டஸ் ரயில் வண்டி குடு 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 குடுன்னு ரயில் வண்டி ஓடும். ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா 10-15 ஸ்டேட்டஸ் வெத்து ஒன்றுமே இருக்காது அதில். அதுக்கு பதிலாக நீங்கள் ரீசெல்லிங் யார்ட்டையாக இருந்து கூட இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ணலாம். இல்லையா நீங்களே ஓனாக கூட என்ன தெரியுதோ உங்களுக்கு, கடலை மிட்டாய் தான் செய்ய தெரியும், கடலை மிட்டாய் போடுங்க. முறுக்கு தான் செய்ய தெரியுதோ முறுக்கை போடுங்க. இல்லை எனக்கு வந்து ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுல ஐடியா இருக்குது, கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுங்கள். டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 2 நாள் உங்கள்கிட்ட யாருமே வந்து என்கொயரி பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதையே ரொட்டீனாக பண்ணிட்டு வர வர உங்ககிட்ட கேட்பாங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டு இருக்கிறதுக்கு என்னடி இது நீ சேல் பண்ணுறியான்ட்டு. ஆமாப்பா இந்த மாதிரி நான் சேல் பண்ணுறேன், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீயும் இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு போடுவோம். நம்ம போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு டைம்னா வாங்கி ட்ரை பண்ணணும்னு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஒவ்வொன்றிலையுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவாக போடணும். நம்ம எப்படி வந்து வீடியோவை எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கு தகுந்தபடி நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். தப்பாக எடுத்துகிட்டு போனால் தப்பாக தான் வரும், நல்லபடியாக எடுத்துகிட்டு போனால் நல்லபடியாக தான் வரும். ஆக்சுவலி என்னது வேறு அக்கௌண்ட்டும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பீப்புள்ஸ்க்கு பிஸ்னஸ்க்கான ஒரு ஆர்வத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுக்காகவே மெயினாக இந்த அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணதுங்க. என்னுடைய பிஸி ஷெடியூலில் இந்த வீடியோவை நான் போடுறேன்னா என்ன மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருந்தபடியாக ஏர்ன் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டில் குழந்தைங்கள விட்டுட்டு நான் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படுறேன், என்னுடைய ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, குழந்தைங்கள பார்த்துக்க முடியல, அப்பா அம்மா கூட வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்க கப்புள்ஸ்லாம் அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி, ஒரு யூடியூப் ஐடி அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் அவங்க காசு பணம் சேர்த்து வைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அதுவே அவங்களுடைய பிள்ளைங்க காலத்துக்கு பெரிய சொத்து. வீட்டில் இருந்தபடியே ஜஸ்ட்டு ஹாய் அப்படின்னு போட்டாவே அவங்களுக்கு மணி கொட்டும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபாலோவர்ஸ் ரீச் ஆகிடும். இப்போவே அவங்க அப்பா அம்மாங்க அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, எப்படி அவங்களே ட்ரெண்டிங்கில் இருக்கவங்க தான். ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க அந்த ஐடியும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அப்படி தாங்க இருக்குது. ஸோ நம்ம ஐடி க்ரியேட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வந்து டெய்லி பேஸில் வந்து போடணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன ப்ராடக்ட் எடுத்துக்கலாம், இந்த பீர்க்கங்காயே எடுத்துக்கலாம். நான் சொன்னபடி நான் அதை போய் செடியில் பறிக்கிறது வீடியோ. இந்த மாதிரி நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து காயை வந்து தரமான முறையில் விளை வச்சுருக்கோம் இல்லையா, விளைச்சவங்ககிட்ட வந்து வாங்குகிறோம். நீங்களே பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பண்ணுறவங்ககிட்ட வாங்கினாலும் சரி, அங்கே போயிட்டு இந்த மாதிரி இங்கே தான் நாங்கள் காய்களை எடுக்கிறோம். இந்த மாதிரி வந்து நிழல்ல வந்து காய வைக்கிறோம். காய வச்சது இப்படி தான் மேலே இருக்கிற தோலை எடுத்து scrub மாதிரி பண்ணுறோம் அப்படின்றது நீங்கள் வீடியோ ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட போட ஒவ்வொருத்தரும் உங்களை நோக்கி ஃபாலோ பண்ணி வருவாங்க. லைன் பை லைன் தாங்க. சிறுதுளி பெருவெள்ளம்ன்றது எந்த அளவுக்கு வந்து உண்மையான வார்த்தையோ இந்த இதில் வரும். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவில் ஐடி ஓப்பன் பண்ணுறாங்க. 10 நாள் கூட அதில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. யாருமே எங்களை ஃபாலோ பண்ணல, எனக்கு வியூஸே போகல அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. பட் எஃபெக்ட் போடணுங்க. போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நம்ம தாங்க ராஜாதிபதி, சரிங்களா? நல்ல சான்ஸ் இருக்குங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலுமே கண்டிப்பாக நான் வேலைக்கு போகிறவங்களாம் குறை சொல்ல கிடையாது, இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டுருக்காங்கன்ட்டு. வீட்டில் இருந்தபடியே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியாவை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வேலைக்கு போகிறவங்கள வந்து நான் வந்து குறை சொல்லணும் அப்படி இல்லை. நானுமே வந்து ஒரு 6 இயர்ஸாக ஒரு ப்ரைவேட்டில் ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்துட்டு அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு தான் வீட்டில் இருந்தபடி திருப்தியான அளவுக்கு வந்து நான் சம்பாதிச்சுட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்னா காலகட்டத்தில் இப்போது இருக்க ஒவ்வொரு பொருளுடைய ரேட்டுமே ஒரு மனுஷனுடைய சம்பளம் பத்தவே பத்தாது. ஸோ இன்னொருத்தரும் சேர்ந்து உழைக்க வேண்டியதாக இருக்குது.
அதனால் நம்ம வீட்டில் இருந்தபடி நமக்கு யாராக இருக்கட்டும், இப்போ நானே வந்து skin care, hair care, health care product பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருந்துமே நான் வெளியில் போயிட்டு ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேர், ஹெல்த் கேர் மூணுமே ஏதோ ஒன்று வந்து நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு தேவைப்படுது, நானே பண்ணாலுமே எனக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி தான் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களுமே. இப்போ இந்த சாரீ நான் வெளியில் தான் வாங்கி ஆகணும், சரிங்களா? இந்த ப்ளவுஸ் நான் வெளியில் தான் வாங்கி ஆகணும். என் ஃபேஸுக்கு பவுடர் நான் வெளியில் தான் நான் நலகமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆனாலும் ஃபேஸ் பவுடர் நான் வெளியிலேருந்து தான் வாங்கி ஆகிறேன். ஸ்கின் கேருக்கு வெளியிலேருந்து நான் ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன். இந்த மாதிரி என்ன தான் ஒருத்தர் வந்து அவங்களுடைய பிராண்டில் வந்து ஒரு பொருளையை தயாரித்தாலும் வெளியிலேருந்து வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வந்து நம்ம பிஸ்னஸாக எடுத்து வந்தோம்னா நம்மளுடைய பீப்புள்ஸ்க்கு என்ன தேவையோ அவங்க ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. நல்லா இருக்கா கண்டினியூவாக அவங்ககிட்டயே பை பண்ணுவாங்க. இப்படி நம்மளுடைய நாலேஜை நம்ம தாங்க வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேஜாக முன்னேறி போகணும். வாட்ஸ்அப்பில் போடுங்க, இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில். நிறைய பேர் வந்து எப்படி போடுன்றத சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பாட்டு வீடியோ போடுறீங்கன்றாங்க. இதுதான் நாலே நாலு: வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு. இந்த நாலுலையும் நீங்கள் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிட்டே வரணும். எடுத்தோடனே சர்ன்னு ராக்கெட் மாதிரிலாம் மேலே போட முடியாது. சங்கு சுக்கு சுக்கு சங்கு சக்கரம் மாதிரி சுற்றி சுற்றி அதுக்கப்புறம் தான் புஷ்வான மாதிரி மேலே போய் போய் அதுக்கப்புறம் தான் ராக்கெட் மாதிரி மேலே போக முடியும். எடுத்தோடனே கண்டிப்பாக போயிட முடியாது, சரிங்களா? ஐடி ஓப்பன் பண்ணுங்கள், பேசி போடுங்க. திக்கி பேசுகிறீங்களா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எடிட் பண்ண தெரிஞ்சால் எடிட் பண்ணுங்கள், இல்லையா அப்படியே போடுங்க. இதனால யாரும் ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. நக்கல் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. Don't worry, உங்களுக்கு support பண்ணுறவங்க உங்களை பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? அது எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் வந்து மூவ் பண்ணுங்கள். இந்த பீர்க்கங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சொன்னது தான். 1 கிலோ அதிகபட்சமாக 100 ரூபாய் விற்றாலும் 10 பீர்க்கங்காய் வரும். அந்த 10 பீர்க்கங்காயை நீங்கள் காய வச்சு 2 துண்டாக வெட்டி அதை scrub போட்டிங்கன்னா 3000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100 ரூபாய் பொருளை 3000 ரூபாய் லாபம். 1000 ரூபாய் அந்த பொருளுடைய அமௌண்ட்டை எடுத்துருங்க. சாரி, 100 ரூபா, 3000 ரூபாயில் 100 ரூபா லெஸ் பண்ணிட்டீங்கன்னா 2900 ரூபாய் உங்களுக்கு லாபம், சரிங்களா? நீங்கள் உங்ககிட்ட கஸ்டமர் கேட்டிருக்காங்க, ஷிப்பிங் சார்ஜ் எப்படின்னு நம்ம அவங்ககிட்ட வாங்கித்தானே போகிறோம். அதுக்கான பேக்கிங்க்கு மிஞ்சி போனால் என்ன ஒரு 10 ரூபா 20 ரூபா ஆகுமா ஒரு பேக்கிங்க்கு? அப்போது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஒரு 2500 ரூபா பக்கம் விலை மதிப்பு கூட்டுறது மூலிமா நீங்கள் 100 ரூபா பொருளை 2500 ரூபாய் லாபம் எடுக்கிறீங்க. இது நிறைய பேருக்கு தெரியுது இல்லைங்க. விலை மதிப்பு வந்து எந்தெந்த பொருளை கூட்டலாம், எந்த பொருளை விலை மதிப்பு கூட்டினா வந்து நமக்கு அதிகமாக வருமானம் வரும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுறதில்ல. ஸோ நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸஸை நம்மளுடைய தோழிகளுக்கும் அண்ணாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் ஷேர் பண்ணி விளையாடுறதுக்காக தான் இந்த நம்பிக்கை வை பேஜ். ஸோ நம்மளுடைய பேஜுக்கு வந்து கண்டிப்பாக support பண்ணுங்கள். என்ன மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு support பண்ணுங்கள். என்னால் என்ன ஹெல்ப் வேணுமோ முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.